Hello friends and குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இந்த வேஸ்ட் பாக்ஸை யூஸ் பண்ணி தாங்க ஒரு கிராஃப்ட் பார்க்க போகிறோம். அண்ட் then நம்மளுக்கு வந்து கார்ட்போர்டு தேவைப்படும், ஓகேங்களா? நார்மல் கார்ட்போர்டு மாதிரி தேவைப்படாது. நீங்கள் அதுவும் எடுக்கலாம், பட் வந்து இந்த மாதிரி எடுத்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எப்படின்னா வந்து கொஞ்சம் வித்னஸ் வந்து, அதாவது கொஞ்சம் ஹார்டான கார்ட்போர்டும் ப்ளஸ் வந்து வித்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற, அதாவது ப்ராடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, உங்களுக்கு பார்த்தாலே புரியும். ஓகே, இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, அந்த Box இருக்குல்ல, இந்த Box பார்த்திங்கன்னா ஷேவிங் க்ரீம் வச்ச Box வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதை வச்சு ஒரு கிராஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த கிராஃப்ட் பண்ணுறேன். இந்த பாக்ஸில் வந்து நம்ம மெஷர்லாம் பண்ணி மார்க் பண்ணலாங்க. எனக்கு எந்த அளவுக்கு வச்சா ஓகேவாக இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மார்க் பண்ண அளவில் மார்க் பண்ணால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒழுங்காக ஸ்ட்ரைட்டாக கட் ஆகும். ஸோ அதனால தான் வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பெருசாக ஒன்று சிறுசாக வந்துருக்கு. இது நம்மளுக்கு ரெண்டுமே தேவைப்படாது, ஒரு ஒன்று மட்டும் தேவைப்படும். நான் இருக்கிறதுல கொஞ்சம் பெருசாக பார்த்துக்கிறேங்க. பார்த்துட்டு இது நம்ம சென்ட்ரல் ப்ளேஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கார்ட்போர்டு எவ்வளோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த மாதிரி கார்ட்போர்டு இல்லைன்னா நார்மல் கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கீழே இருக்க பாருங்கள் கேலண்டர், அந்த கேலண்டர் கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து மார்க் பண்ணிவிட்டேன். இந்த அளவுக்கு வச்சு பார்த்துட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதை நம்ம இங்கே கீழே வந்து ப்ளேஸ் பண்ணி ஒட்ட போகிறோம், ஓகேங்களா? நான் வந்து என்ன யூஸ் பண்ணுறேன்னா, ஃபர்ஸ்ட்டு ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணலான்னு நினச்சேன். பட் வந்து ஃபெவிகால் இதுக்கு நம்மளுக்கு தேவைப்படாது, because நம்ம டிஷ்யூ பேப்பர் கவர் பண்ண போகிறோம்ல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஃபேப்ரிக் க்ளூ வந்து என்கிட்ட ரொம்ப நாளாக இருந்தது, ஓகேங்களா? ஃபேப்ரிக் க்ளூ வந்து நான் கிராஃப்ட்டுக்காக வாங்கலை. இது வாங்கி பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு மேலேயே ஆச்சு. ஸோ நான் அதை யூஸ் பண்ணாமல் இது இந்த டைம் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் இது பின்னாடி பேஸ்ட் பண்ண போகிறேன். ஃபேப்ரிக் க்ளூவில் வந்து நான் சைடில் இருக்க கவர் எல்லாமே பிரிச்சுட்டு தாங்க பேஸ்ட் பண்ண போகிறேன். அது நம்மளுக்கு பேப்பர்ஸ் வேணும். டிஷ்யூ பேப்பர்ஸ் இல்லைனா நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம், இல்லைனா ஒயிட் கிளாத் எடுத்துக்கலாம். ஒயிட் கிளாத்னா கட் பண்ண தேவையில்லைங்க. ஒரு சிங்கிள் கிளாத், ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய கிளாத் இருந்தாலே போதும், ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து ஈஸியாகவே இந்த ஒர்க் முடிஞ்சிடும் கிளாத் இருந்ததுன்னா. ஓகே, இப்போ நான் வந்து இந்த கம் எடுத்துக்கிறேன். ஆனால் கம் போட்டு பேஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர்ஸை கட் பண்ணி வச்சிடலாம். நான் கட்ரு யூஸ் பண்ணி தான் கட் பண்ணேன். பட் வந்து எனக்கு ப்ராப்பராக கட் ஆகலை. அதனால் சிசர் யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கிழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் சிசர் யூஸ் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இதோ நான் இந்த ஃபேப்ரிக் க்ளூ தாங்க சொன்ன கவர்லாம் பிச்சுட்டேன். பாருங்கள், மேலே வந்து அந்த ஒரு கோன் மாதிரி மேலே இருக்குள்ள ஒரு டிப் மாதிரி, அது வந்து அது பிஞ்சிருச்சு. ஸோ யூஸ் பண்ணாமல் மூடியே இருந்ததுனால, ஸோ அதனால் நான் லைட்டாக குத்தி விட்டுட்டு நான் அப்படியே போட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறேங்க. ஓகே, இப்போ பாருங்கள், கம் பேஸ்ட் பண்ணிச்சு, இதுவும் நல்லா ஒட்டிடுச்சு.
நல்லா ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க, ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி ஒட்டிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒட்டுறப்போ ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா நம்ம ஃபெவிகாலையும் வாட்டரும் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஃபெவிகால் விட கொஞ்சம் வாட்டர் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணி ஃபெவிகால் விட கொஞ்சம் கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம், அது வந்து உங்கள் இஷ்டம் தான், ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு டிஷ்யூ எடுத்துகிட்டு நான் வந்து ரெண்டு டிஷ்யூ பேப்பர்ஸ் மட்டும் வந்து ரெண்டு பேப்பர் ஜாயின் ஆன மாதிரி நான் வச்சுருக்கேன். மற்றது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஷீட் தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை கொஞ்சம் டெக்ஸ்சர் வர எப்படின்னா இந்த மா எப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மடக்கி மடக்கி நம்மளுக்கு ஒட்டும்போது கொஞ்சம் டெக்ஸ்சராகவும் கிடைக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிரேட் லுக்காகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த இது சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கிளாத்தும் அப்படி தான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்ட்டு கிளாத்து தான் ஒட்டலாம்னு நினச்சேன், பட் வந்து இந்த ஒயிட் கலர் கிளாத் இல்லைங்க. ஸோ அதனால் நான் கிளாத்து யூஸ் பண்ணல. ஸோ நான் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி நான் ஒட்டிக்கிறேங்க. ஓகே, இந்த மாதிரி நம்ம டெக்ஸ்சரோடு வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் நீங்கள் பண்ண கிராஃப்ட்ஸ் இல்லை யூனிக் திங், உங்கள்கிட்ட இருக்க யூனிக் டேலண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் ரிலீஸ் ஆகும், ஓகேங்களா? சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு அக்டோபர் எயிட் அன்றைக்கி சென்ட் பண்ணுறீங்கன்னா அக்டோபர் நைன்குள்ளே வந்து ரிலீஸ் ஆயிரும், நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே, உங்களோட நேமோட தான் ரிலீஸ் ஆகும், ஒன்றும் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஃபோட்டோவோடு சென்ட் பண்ணினீங்கனாலும் ஃபோட்டோவோட ரிலீஸ் ஆகும், ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த Box கொடுங்க. அப்புறம் வந்து சைடில் இருக்கிற கார்ட்போர்டுக்கெல்லாம் பேஸ்ட் பண்ணி ஒட்டிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நான் பேஸ்ட் பண்ண வீடியோ இதில் அட்டாச் பண்ணல, because ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால தான் வந்து அட்டாச் பண்ணலை. ஓகே, பாருங்கள், நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி சீடி இருக்குல்ல, சீடியை வந்து நான் சின்ன சின்னதாக கச்சிருக்கேன். சீடியில் வந்து கொஞ்சம் ரெயின்போ மாதிரி ஷேட்ஸ் இருக்கும்ல, அந்த பேப்பர்ஸ் நான் ரிமூவ் பண்ணலை, கட் பண்ணும்போது அதுவாகவே ரிமூவ் ஆயிருச்சுங்க. ஸோ அந்த ரிமூவ் ஆனால் வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு கிளாஸ் இல்லை ஒரு இது மாதிரி கிடைக்கும். ஸோ நான் அதை தான் வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறேன். பட் நான் அதுக்கு முன்னாடி வந்து இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் பெயிண்ட் பண்ண போகிறேங்க. பாருங்கள் எப்படி பெயிண்ட் பண்ணுறேன்னு. உங்களுக்கு இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, because ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்குலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பரான இது ரெடி ஆகிடுச்சு, நல்லாவும் காஞ்சிருச்சு. இது நான் வந்து நார்மலாக அடிக்கிற மாதிரி நான் நல்லா அடிக்கலைங்க, இது வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி தான் வச்சேன். ஸோ அதனால தான் வந்து நம்மளுக்கு இந்த எஃபோர்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த பாக்ஸில் பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து நம்ம அடிச்சுக்கலாங்க. அந்த பிளாக் கலர் பெயிண்ட்டு தவிர மற்ற எல்லா கலர்ஸுமே கார்ட்போர்டில் இருக்குது. சிக்ஸ் கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி நான் அடிச்சிருக்கேன். என்னென்ன கலர்ஸ்னால் ப்ளூ, அப்புறம் salmon pink, white and then வந்து எல்லோ, அப்புறம் ரெட் கலர். ஓகேங்களா? இந்த சிக்ஸ் கலர்ஸுமே வந்து நான் அதில் அடிச்சிருக்கேன். சாரி, ஃபைவ் கலர்ஸ் அதில் அடிச்சிருக்கேன். பிளாக் கலர் வந்து இதில் நம்ம அடிச்சோன்னா இதோட சிக்ஸ் கலர்ஸ் ஆச்சு. ஓகே, இதில் நம்ம வந்து அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அடித்தாச்சு. இது வந்து நல்லா காயட்டும். ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். ஓகே, இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த சீடி நான் நல்லா பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி வச்சுருந்தேன்ல, குட்டி குட்டி பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே வந்து ஒட்டிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த Box தவிர மற்ற எல்லாத்தையுமே நான் ஒட்டிட்டேன். ஓகே, இப்போ நான் இதை வந்து வால் ஹேங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். டபுள் சைட் டேப் தாங்க நான் use பண்ணி ஹேங் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்குள்ளே வந்து ஃப்ளார் ஸ்டிக் வச்சுக்கலாம், அதாவது ஃப்ளவர் வேஸ்க்கெல்லாம் உள்ளே போல் நீங்கள் அதை ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து இப்போதைக்கு அது இல்லைங்க. பட் நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் அதை எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதோட வீடியோ லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சீடு தான் எடுக்கணுன்ட்டு இல்லைங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு துப்பாக்கி இல்லை வேறு ஏதாவது விளையாட்டு பொருள் வாங்குறப்போ அதில் பிளாஸ்டிக் ஷீட்டு கொடுத்துருப்பாங்கல்ல, சிசர் வாங்கும்போது கூட பிளாஸ்டிக் ஷீட் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ நான் அதோட இமேஜ் இதில் இன்சர்ட் பண்ணுறேன் பார். இதில் கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் then நான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இந்த ஃப்ளார் ஸ்டிக்கோட வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் திருப்பி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து நான் அது வந்து நான் கிளாஸ் பாட்டில் ஆர்ட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். ஸோ அதனால் இது தனியாக தான் மேக் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா இதுக்குள்ளே வந்து நீங்கள் மெயினான பென், இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு இதுக்குள்ளே ஒரு மார்க்கரும் ஒரு பென்னு வைக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு ஏதாவது நோட்ஸ் எடுக்கும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மார்க்கர் உள்ள பென்னு வச்சிட்டோன்னா. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Because அவங்களுக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த கிராஃப்ட்டை பற்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.